வணக்கம். மலேசியா நாட்டில் இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பினாங்கு மாநிலத்தில் பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் மற்றும் தண்ணீர்மலை மலைக்கோயில் ஆலய தேவஸ்தானமும் இணைந்து 3 நாட்கள் தைப்பூச திருவிழாவினை ஏற்பாடு செய்தது. இதன் தொடர்பாக பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் தலைமை செயல்முறை இயக்குனர் டத்தோ எம். ராமச்சந்திரன் தெரிவித்தது, நடந்து முடிந்த இந்த ஆண்டு தைப்பூச திருவிழாவில் பக்த பெருமக்கள் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு செலுத்திய காணிக்கையினை கடந்த 2 நாட்கள் முன்னர் இங்குள்ள கொம்தார் கட்டிடத்தில் உள்ள விருந்தினர் மண்டபத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் எண்ணப்பட்டதாக கூறினார். பூசத்தின் முதல் நாளான அன்று தங்கரதம் பக்தர்கள் புடைசூழ முக்கிய வீதிகளில் ஊர்வலம் வந்தது. ஊர்வலத்தின் போது பக்த பெருமக்கள் வழங்கிய உண்டியல் காணிக்கையாக செலுத்திய தொகை 1,19,052 வெள்ளி 50 காசு என்றும், தங்க நகை காணிக்கையாக 4,255 வெள்ளி 44 காசு என்றும், இவைகளின் மொத்த காணிக்கை 1,23,307 வெள்ளி 94 காசு என்றும் வாரியத்தின் செயல்முறை இயக்குனர் டத்தோ எம். ராமச்சந்திரன் நிருபர்களிடம் தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவித்தது, தைப்பூசத்தன்று பக்த பெருமக்கள் வேல்முருகனுக்கு வழங்கிய காணிக்கை தொகை 1,64,596 வெள்ளி 74 காசு என்றும், அன்று வழங்கிய தங்க நகை காணிக்கை தொகை 9,060 வெள்ளி 24 காசு என்றும், இவைகளின் மொத்த காணிக்கை தொகை 1,73,656 வெள்ளி 98 காசு என்றார். இந்த ஆண்டு தைப்பூச திருவிழாவிற்கு பக்த பெருமக்கள் செலுத்திய மொத்த காணிக்கை தொகை 2,96,964 வெள்ளி 92 காசு காணிக்கையாக வந்திருப்பதாக கூறிய அவர், இந்த ஆண்டு தைப்பூச திருவிழாவில் தங்கரதம் ஊர்வலத்தில் பக்தர்கள் வழங்கிய காணிக்கை தொகையினை கல்வி மேம்பாட்டு வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்துவதாகவும், சென்ற ஆண்டு தைப்பூச திருவிழாவில் கிடைக்கப்பெற்ற காணிக்கை தொகையினை விட இந்த ஆண்டு தைப்பூச திருவிழாவில் வேல்முருகனுக்கு பக்த பெருமக்கள் வழங்கிய காணிக்கை தொகை அதிகரித்துள்ளது. ஆகவே இந்த வேளையில் பக்த பெருமக்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளதாகவும் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் தலைமை செயல்முறை இயக்குனர் டத்தோ எம். ராமச்சந்திரன் தெரிவித்துக் கொண்டார். நம்நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.